நாட்டை பாதுகாக்க வேண்டிய ராணுவ அதிகாரியே லஞ்சம் வாங்கி ஊழலில் சிக்கியுள்ளது இந்தியாவையே அதிர்ச்சியடைய வைத்துள்ளது. ராணுவ அதிகாரிகள் எல்லையில் இருப்பதால் தான் நாட்டு மக்கள் நிம்மதியாக இருக்க முடியும் என்று ஒவ்வொரு இந்திய குடிமகனும் நினைத்து வந்த நிலையில், லஞ்ச வழக்கில் லெப்டினன்ட் கர்னல் தீபக் குமார் சர்மா மற்றும் வினோத்குமார் வீட்டில் சுமார் 2.23 கோடிக்கும் மேல் பணம் பறிமுதல் செய்யப்பட்டு CBI அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டு இருக்கின்றனர். பாஜக அரசானது நொடிக்கு நொடி நாங்கள் நாட்டின் பாதுகாப்புக்குத்தான் முக்கியத்துவம் கொடுக்கிறோம் என்றும், பாகிஸ்தான், சீனா போன்ற நாடுகளின் தாக்குதலில் இருந்தும் பாதுகாக்கிறோம் என சொல்லி வருகின்றனர். ஆனால் ராணுவத்துறையே இவ்வளவு பெரிய லஞ்ச புகாரில் சிக்கி இருக்கின்றனர். அப்படியென்றால் இவர்கள் இவ்வளவு பெரிய ஊழல் செய்தால் இதன் மூலம் நாட்டிற்கு தேவையான பாதுகாப்பு உபகரணங்களை எல்லாம் எவ்வாறு வாங்கி இருப்பார்கள், அதன் தரம் எப்படி இருக்கும் என்பதே மிகப்பெரிய கேள்விக்குறியாகி உள்ளது. இது எல்லையில் நாட்டு மக்களுக்காக போராடும் ராணுவ வீரர்களுக்கும் நாட்டு மக்களுக்கும் மிகப்பெரிய ஆபத்து என அஞ்சப்படுகிறது. லெப்டினன்ட் கர்னல் என்ற உயர் பதவியில் இருக்கும் அதிகாரிகளுக்கு கீழ் சுமார் 600 முதல் 800 வீரர்கள் வரை அல்லது விமானப்படையை இருக்கும். ஆனால் இந்திய அரசின் பாதுகாப்பு அமைச்சகத்தின் பாதுகாப்பு உற்பத்தி துறையின் சர்வதேச ஒத்துழைப்பு மற்றும் ஏற்றுமதி துறையின் துணை திட்டமிடல் அதிகாரி லெப்டினன்ட் கர்னல் deepakkumarsharma, அவரது மனைவி கர்னல் காஜல் பாலி, ராஜஸ்தான் ஸ்ரீ கங்காநகர் 16 காலாட்படை பிரிவு ஆயுத பிரிவு மற்றும் துபாயை தளமாக கொண்ட ஒரு நிறுவனம் உட்பட பலர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. பாதுகாப்பு அமைச்சகத்தின் சர்வதேச ஒத்துழைப்பு மற்றும் ஏற்றுமதி பிரிவில் துணை திட்ட அதிகாரியாக பணியாற்றி வந்தவர் லெப்டினன்ட் கர்னல் deepakkumarsharma. துபாயை சேர்ந்த ஒரு நிறுவனத்திற்கு சாதகமாக செயல்பட அந்த நிறுவனத்தின் சார்பாக வினோத்குமார் என்பவர் மூலம் தீபக் குமார் சர்மாவுக்கு 3 லட்சம் ரூபாய் லஞ்சம் கொடுக்கப்பட்டது. கடந்த டிசம்பர் 18ஆம் தேதி இந்த லஞ்ச பணத்தை பெற்றபோது தீபக் குமார் சர்மா மற்றும் வினோத்குமார் ஆகிய இருவரையும் CBI கைது செய்தது. இந்த ஊழல் சதியில் ஈடுபட்டதாக தீபக் குமார் சர்மாவின் மனைவியும் ராணுவ அதிகாரியுமான கர்னல் காஜல் பாலி மற்றும் துபாய் நிறுவனத்தின் மீதும் CBI வழக்கு பதிவு செய்துள்ளது. டெல்லியில் உள்ள தீபக் குமார் சர்மாவின் வீட்டில் நடத்தப்பட்ட சோதனையில் லஞ்சம் பணம் 3 லட்சம் ரூபாயுடன் கணக்கில் வராத 2.23 கோடி ரூபாய் ரொக்கம் பறிமுதல் செய்யப்பட்டது. மேலும் ராஜஸ்தான் மாநிலம் ஸ்ரீ கங்கா நகரில் உள்ள அவரது வீட்டில் இருந்து 10 லட்சம் ரூபாய் ரொக்கமும் முக்கிய ஆவணங்களும் கைப்பற்றப்பட்டன. பெங்களூரு, ஜம்மு மற்றும் டெல்லி உட்பட பல்வேறு இடங்களில் CBI அதிகாரிகள் தொடர்ந்து சோதனைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் SGRY திட்டத்தின் கீழ் மோசடி செய்ததற்காக DRDA பாலியாவின் தலைமை நிதி மற்றும் கணக்கு அதிகாரி உட்பட மூவருக்கு CBI நீதிமன்றம் 5 ஆண்டுகள் கடுங்காவல் சிறை தண்டனை விதித்ததோடு மொத்தம் 77,000 அபராதமும் விதித்து தீர்ப்பளித்து.